ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Youtube நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் வந்து history சேவ் ஆகும். அந்த வீடியோஸ் history சேவ் ஆகாமல் இருக்க நம்ம என்ன பண்ணணும், அதே மாதிரி வந்து நம்ம சர்ச் பாக்ஸ் வந்து சர்ச் பண்ணும்போது வந்து நம்ம என்னென்ன சர்ச் பண்ணிக்கோமோ அது ஃபுல்லாமே வந்து காட்டும். அதையும் நம்ம எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு குறித்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அது பக்கத்து பெல் சிம்பிள் இருக்கும், அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. டெக் நியூஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பயன் தரக்கூடிய அனைத்து வீடியோஸுமே உங்களுக்கு காத்துட்ருக்கு. வாங்க இந்த வார வீடியோக்குள் போகலாம். இப்போ நான் என்னுடைய Youtube சேனலை ஓப்பன் பண்ணிட்டேன். அதை ஓப்பன் பண்ண உடனே என்னுடைய கான்டாக்டில் போகிறேன். போனோடனே நான் இது வரைக்கும் பார்த்த வீடியோ history யும் நான் சர்ச் பண்ண சர்ச் அந்த லிஸ்ட்டும் இருக்கும். அதை நம்ம எப்படி கிளியர் பண்ணிட்டு இனிமேல் அது எப்படி வந்து ஸ்டோர் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு குறித்து பார்க்க போகிறோம். இப்போ நான் history யை கிளிக் பண்ணேன். நான் history யை கிளிக் பண்ணோன்னா இதில் நான் பார்த்த எல்லா வீடியோஸுடைய history யுமே இருக்கும். அதே மாதிரி வந்து நான் சர்ச் பண்ண எல்லா அந்த சர்ச் இதுவுமே இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து அது ரைட் கார்னரில் மூணு டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஆப்ஷனில் மேலேருந்து மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த ப்ரைவேசின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மேலே உள்ள அந்த watch history வந்து கொடுத்துருங்க, கிளியர் watch history கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து கிளியர் சர்ச் அந்த history நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோஸ் நீங்கள் சர்ச் பண்ண எல்லாமே வந்து அழிஞ்சிரும். இதுக்கு அப்புறம் அது வந்து சேவ் ஆகாமல் இருக்கணும். நம்ம பார்த்த வீடியோ வந்து சேவ் ஆகாமல் இருக்கணும். நம்ம சர்ச் பண்ண அந்த லிஸ்ட்டும் சேவ் ஆகாமல் இருக்கணும்னா கீழே இருக்க இந்த ரெண்டு பட்டனை ஆன் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சுங்க. இனிமேல் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும், நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய எந்த ஒரு டைப்பாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு உங்களுக்கும் காட்டாது, மற்றவங்களுக்கும் காட்டாது. உதாரணத்துக்கு இப்போ நான் பேக்கில் வந்துடுறேன். பேக்கில் வந்துட்டு இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு வீடியோ வந்து Youtube இல் நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு இந்த வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நான் பார்க்குறேன்.
நீங்கள் பாட்டு.
இப்போ என்னுடைய கான்டாக்டில் போய்ட்டு நான் history யை கிளிக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா அதில் வந்து அந்த நான் பார்த்த இது இருக்காது. ஸோ இப்படி தான் நம்ம பார்க்கக்கூடிய நம்ம தேடக்கூடிய அந்த ரெண்டையுமே வந்து மற்றவங்களுக்கு காட்டாமல் நம்ம அந்த history யை வந்து மறைக்கிறதுக்கு உண்டான வழி இது. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டே இருங்க. இதுபோல் பயனுள்ள இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.